வணக்கம் மக்களே. தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அமைச்சரவையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கப் போவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அது மட்டுமின்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற துறைகளிலும் சரி, எல்லா வகை துறைகளிலும் புதிய மாற்றங்களும் புதிய செயலாளர்களையும் புதிய நபர்களையும் பணி நியமனம் செய்ய போவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை கையாள போவதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு தொகை துறைகளிலும் பார்த்தீங்கன்னா அரசு வேலைகளில் இன்னும் யாருமே வந்து அதிகளவு பணி நியமனம் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பல முறைகேடுகளும் பல கேள்விகளும் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து யார் யாரெல்லாம் சரியான முறையில் பணியை செய்யவில்லையோ அவர்கள் எல்லாருமே பணியிலிருந்து நீக்கப்பட்டு புதியதாக புதிய நபர்களுக்கு வாய்ப்பு வழங்கப் போவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது அமைச்சர் பொன்முடியை வகித்து வரும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை மாற்றப்படுவதாகவும் அவருக்கு வேறொரு பதவியை வந்து கொடுக்க போவதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தற்பொழுது திமுகவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு காலமாக காலமாக சிறையில் இருக்காரு. இன்னும் வரைக்குமே அவருடைய நிலைமை என்னவாக இருக்கு, அவருடைய வெளிவருவதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அவருடைய பதவிகள் எல்லாருமே வந்து இரண்டு ப பதவிகள் வந்து வேறொரு அமைச்சர்களுக்கு மாற்றப்பட்டது. ஒரு வேளை வந்து டிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி கூடுதலாக வழங்கப்பட்டு அவர் வந்து இன்னும் ஒரு கூடுதல் பொறுப்புக்கு தள்ளப்படுவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து இன்னும் பல அமைச்சரவையில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளையும் இடமாற்றம் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. புதிய புதிய நிறைய மாற்றங்களை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான முறையில் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனை தொடர்ந்து இன்னும் பல விஷயங்கள் வந்து தமிழகத்தில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கப் போவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பகிரங்கமாக இந்த ஒரு முடிவுகளை வந்து எடுப்பு எடுத்துள்ளதாகவும் பல அமைச்சர்களையும் பல அதிகாரிகளையும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முடிவுகளில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் புதியதாக அமைச்சரவையில் வரப்போகிறாங்க, யார் யாருக்கு கூடுதல் பொறுப்புகளை வந்து வழங்க போகிறாங்க, அதே மாதிரி யாருடைய பதவிகள் வந்து பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு இது ட்ரைலர் தான், இனிமேக்கு மெயின் பிக்சரை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காட்ட போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த கள்ளச்சாராய ரோகத்தில் வந்து கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அங்கு வந்து நிறைய மாற்றங்களை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரியும் உடனடியாக பணி நியமனம் பணிமாற்றம் செய்யப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைகளுக்கெல்லாம் கடுமையான எச்சரிக்கையை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி பல முடிவுகள் இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வந்து அவர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்களே. ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்ததை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.